அனைவருக்கும் வணக்கம். முருகன் பிறந்த விசாக நட்சத்திரமான இந்த நன்னாளிலே அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இகபர சௌபாக்கியம் பெற, அனைவரும் அனைத்து நலன்களும் பெற இந்த பாடல். வசனமிக ஏற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாச்சரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றருளும் வேலா. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றருளும் வேலா. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே.